டண்டனக்கா நக்கா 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 டா நக்கா டண்டனக்கா நக்கா.
ஓட்டக்கடாய் கேட்டரிங் சர்வீஸ். கல்யாணமா காது குத்தா அறுசுவையில ஒரு சுவையும் மிஸ் ஆகாம பந்தியில பாத்துக்கிட போறீங்க. சமையலுக்கு நாங்க, சாப்பிட நீங்க.
அப்ப நாங்க
அப்ப நாங்க
என்னடா அது குரல் மட்டும் வருது?
எஸ் பாஸ்.
என்னது பாசா? ஆனா பாட்சாவா பில்லாவா? ரெண்டு பக்கம் அடியாம நிக்கிறீங்க.
இதுக்கு பதிலா ஒரிஜினல் கண்ணை எங்க கிட்ட கொடுத்துருந்தீங்களா?
என்ன சுட்டுட்டு நீங்க ரெண்டு பேரும் கேட்டரிங்க நீங்க ஆடையை போட்டிருப்பீங்க.
சாரி சார், இத கையில வச்சிருக்கிறது எதையாவது சுட்டுக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு.
இதுக்கு தாண்டா குருவி சொல்றோம்லாம் கூட வச்சு கூடாது சொல்றது.
அவனை விடுங்க முதலாளி, அவன் சுட்டாலும் சுட்டு போடுவான்.
நீ யோகியம், அவனாவது ஒரு ரவுண்டு தான் அடிப்பான், நீ மூணு ரவுண்டு அடிப்பிய.
பத்தாது முதலாளி, ஆறு ரவுண்ட் அடிச்சாதான் லைட்டா கேரா இருக்கும்.
முட்டா பையன், நான் சொல்றது இந்த ரவுண்ட் இல்ல, துப்பாக்கியில குண்டு போடுவாங்கல்ல அந்த ரவுண்டு சொன்னேன்.
ஓகே முதலாளி, எங்களை ஆடியன்ஸ்க்கு இன்ட்ரோடியூஸ் பண்ணுங்க, அப்பதான் கிளாப்ஸ் வரும்.
கிளாப்ஸ் தான் வராதுடா, பிஞ்சு ஒரு செருப்பு தான் வரும்.
என்ன முதலாளி இப்படி சொல்லிட்டீங்க?
ஆமா, நீ அம்பானி ஒரு அதானி ரெண்டு பேரும் பொன்னாடை போட்டு இன்ட்ரடியூஸ் பண்றதுக்கு பண்ணாடைங்களா
முதலாளி அப்புறம் எதுக்கு எங்க ரெண்டு பேரும் கையில இந்த கரண்டியை கொடுத்தீங்க?
சொல்றேன். நான் புதுசா கேட்டரிங் சர்வீஸ் ஆரம்பிக்க போறேன்.
அதுல நாங்க ரெண்டு பேரும் பார்ட்னர்ஸா?
ஸ்வீப்பர்ஸ்.
புரியல.
அது பந்தியில எல்லாரும் சாப்பிட்ட பிறகு எச்சியல் எடுத்து சுத்தப்படுத்துவாங்கல்ல அது.
சாரி முதலாளி, அது மட்டும் என்னால முடியவே முடியாது.
ஏன்டா எச்சியல் எடுக்கிறதுக்கு கூச்சமா இருக்குதா?
சீச்சி, நானே எச்சிலையில இருக்கிற மிச்சத்தை திங்கிறதுக்குள்ள அவன் புடிங்கி தின்னுருவான் முதலாளி.
வெக்கமா இல்ல?
என்ன எங்களுக்கு சம்பள காசு கொடுக்க மாட்டேங்கிறீங்க, சாப்பாடு காசு கொடுக்க மாட்டேங்கிறீங்க, வேற என்ன பண்றது?
டேய் மானத்தை வாங்காதடா, இது கேட்டரிங் பிசினஸ், இலையே நீங்க தானே போட போறீங்க.
முதல்ல இலையை எடுக்கணும், நீங்க இப்ப இலைய போடணுங்கிறீங்க. போடணுமா எடுக்கணுமா?
எடுத்து போடணும்டா.
எடுத்து போட்டுட்டா வர்றவங்க எப்படி சாப்பிடுவாங்க?
முடியலடா.
அதான் எப்படி முடியும்ன்ற.
டேய் நீங்க சாப்பாடு பந்திய பாத்துக்கிட்டா நான் சமையல் பாத்துக்கிறேன்.
அப்ப அடி உளுந்தா எங்களுக்கு தான் உழுகும்.
எப்படிடா?
பின்ன பரிமாறும் போது சாப்பாடு சரியில்லைன்னா பலார்னு முத அடி எங்களுக்கு தான் விழும். நீங்க சவுண்ட் கேட்ட உடனே சமய கட்டுல இருந்து நைஸா எஸ்கேப் ஆயிரும்ல.
ஐயோ ராமா, என்னையா இந்த மாதிரி கல்ச்சர பசங்களோட கூட்டு சேர வைக்கிற?
ஆமா, என்ன வேணும்?
கேட்டீங்கன்னு சொன்னாங்க.
கேட்டீங்கன்னு சொன்னாங்களா? யாரும் கேட்கலையே. ஏண்டா நீ கேட்டியா?
இல்ல, இப்பதான் கேட்கலான்னு இருக்கிறேன்.
டேய் செருப்பு பிஞ்சுற. ஏமா இது கேட்டீங்க இல்ல, கேட்டரிங் சர்வீஸ், ஓட்டக்கடாய் கேட்டரிங் சர்வீஸ்.
ஆ அதான் அதான் அதான்.
ஆ சொல்லு, இப்போ என்ன வேணும்?
சார் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு சார்.
சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
ரெண்டு குழந்தை இருக்கு சார்.
சரி, உங்க வீட்டுக்காரர் என்ன பண்றாரு?
அவர் இப்ப எதுவும் பண்றது இல்ல சார்.
இல்லம்மா, உங்க வீட்டுக்காரரு இப்ப என்ன வேலை பண்றாரு?
இப்ப அவர் என்னை விட்டு ஓடி போயிட்டாரு சார்.
இப்ப எதுக்குமா இங்க வந்த?
எனக்கு ஏதாவது வேலை கொடுங்க.
சமைக்க தெரியுமா?
எனக்கு சமைக்க சுத்தமா தெரியாது. அதனாலதான் என் புருஷன் என்னை விட்டு ஓடி போயிட்டாரு. ஒரு சமையல்காரியா வேலைக்கு வச்சிருந்தேன். அவளை கூட்டின்னு என் புருஷன் ஓடிட்டான். அப்புறம் தான் தெரிஞ்சது அவரு சமையல்காரியா வச்சுன்னு இருந்தாரு.
சரிம்மா, நீ ரிசப்ஷன் வெயிட் பண்ணு, நான் வேலை வந்தா சொல்றேன்.
அப்ப இங்க எனக்கு வேலை இல்லையா?
அம்மா, ரிசப்ஷன் தான் உன் வேலையே.
ரிசப்ஷன் தானே சார்.
ஆ
இந்த பொண்ணு மாப்பிள்ளைய மாலை போட்டு ஜோடியா நிக்க வைப்பாங்களே, கிஃப்ட் எல்லாம் கூட கொடுப்பாங்களே, அதானே சார்.
ஆ ஆ
நான் வரேன்.
ஐயோ, இந்த ரிசப்ஷனுக்கும் அந்த ரிசப்ஷனுக்குமே வித்தியாசம் தெரியலையே. நல்ல வேலை சார், நீங்க தப்பிச்சிட்டீங்க.
நல்லதே நினைக்க மாட்டீங்களா?
உங்க கூட இருக்கிறோம்ல.
ம்
சார்
ஆ வாங்க, என்ன விஷயம்?
சமைக்கணும்.
இந்தா,
டேய் இருடா, என்னது சமைக்கணுமா? இங்க சமைக்கிறதுக்கு மூணு பேர் இருக்கோம், நீ கிளம்பு.
எங்க வீட்டுக்கு சமைக்கணுங்க.
உன் வீட்டுக்கு சமைக்கணும்னா ஒரு சமையல்காரியை வச்சுக்க.
அதுக்கு என் வீட்டுக்காரி ஒத்துக்க மாட்டேங்கிறாள்.
நீ சமைக்கிறதுக்கு வச்சிருந்தா பரவாயில்ல, ஜல்சா பண்றதுக்கும் சேர்த்து வச்சிருப்ப, அதான் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க.
அது எப்படி உங்களுக்கு தெரியும்? உங்க மூஞ்ச பார்த்தாலே தெரியுதுடா முட்டா பயல. இது ஓட்டக்கடை கேட்டரிங் சர்வீஸ். கல்யாணம், காது குத்தல், அதுக்கு ஃபங்க்ஷனுக்கு சமைச்சு தர்றது. உனக்கு பர்சனலா சமைக்க முடியாது.
ஆமா, இதே உன் வீட்டுக்கு சமைக்கிறதுக்கு இல்ல, விருந்தாளிங்களுக்கு சமைக்கிறது.
நானும் விருந்தாளி தாங்க கேட்கிறேன்.
ஏய் வெயிட்டான கஸ்டமர். ஓ, விருந்தாளிக்கா? Super super. ஆமா, எத்தனை பேருக்கு சமைக்கணும்?
அதெல்லாம் சொல்ல முடியாதுங்க. ஒரு நாளைக்கு அஞ்சு வரும், ஒரு நாளைக்கு பத்து வரும், மாறி மாறி வரும்.
அப்போ டெய்லி சமைக்கணுமா?
டெய்லிலாம் வேணாங்க, கட்டுப்படி ஆகாது.
அப்புறம்
அமாவாசைக்கு அமாவாசை சமைச்சு கொடுத்தா போதும்.
ஏன் உங்க பொண்டாட்டி போட்டு சமைக்க மாட்டாளா?
நாய் கூட சாப்பிடாது.
ஓகே, ஒவ்வொரு அமாவாசைக்கும் எத்தனை பேருக்கு சமைக்கணும்?
என்னென்ன காரம் போடணும், என்னென்ன ஸ்வீட் போடணும்,
ஏன் கேக்குறோம்னா, இந்த ஓட்டக்கடாய் கேட்டரிங் சர்வீஸ்ல எல்லாமே இலை கணக்கு தான்.
ஒவ்வொரு இலைக்கும் ஐட்டத்தை பொறுத்து நானூறு ஐநூறுன்னு ஏறும்.
இப்ப சொல்லு, எழுதிடா, என்ன ஐட்டம்?
ஐயா ஐட்டம்லாம் ஒண்ணும் வேணாங்க, கொஞ்சம் இருங்க. ஒரு அமாவாசைக்கு இந்த கப்பு இருக்குல்ல, இந்த அளவுக்கு தயிர் சாதம். ஒரு அமாவாசைக்கு பொங்கல் சாதம், ஒரு அமாவாசைக்கு லெமன் சாதம். அது கொடுத்தா போதுங்க.
தம்மா துண்டு கப்புலியா?
ஆமா, அது போதும் அந்த விருந்தாளிக்கு.
இருடா, நானும் வந்திருந்து பாக்குறேன், விருந்தாளி விருந்தாளி சொல்றேன், யாரா விருந்தாளி?
காக்கா தான்.
காக்காவா?
ஆமா, அமாவாசைக்கு அமாவாசைக்கு காக்காய்க்கு இந்த கப்புல சமைச்சு கொடுத்தா போதும். ஒன் இயர் கான்டாக்ட் முடிஞ்ச உடனே செக்க கையில கொடுத்துறேன்.
இப்ப நான் வாயில குத்துறேன்.
இல்லைங்க, போடு போடு போடு
ஐயோ வேணாம் சார், வேணாம் சார். ஐயோ ஐயோ ஐயோ, விடுங்க விடுங்க. ஐயோ ஐயோ ஐயோ.
போடு போடு.
ராஸ்கல் வந்துட்டா. ஐயோ பையலே, கல்யாணத்துக்கு ஆர்டர் கொடுப்பான் பார்த்தா காக்காக்கு சோறு கேக்குறான். டேய் வர்றவங்களை காய்ச்சிருக்காங்கடா.
உங்க மூஞ்சி அப்படி.
வணக்கம் சார்.
வணக்கம்.
டேய் என்கிட்ட சொன்னாடா.
நீங்க சொல்லலதான் நான் சொன்னேன்.
வாங்க வாங்க, வணக்கம்.
இது ஓட்டக்கடாய் கேட்டரிங் சர்வீஸ் தானே?
அப்பாடா, இவன் ஒருத்தன் தான்டா கரெக்டா கேட்டு வந்திருக்கான்.
வெயில் கொளுத்துது சார், ஏசியை போடுங்க.
ஏசி போட்டுடுறா. அப்புறம் சார்
சாருக்கு ஒரு ஏசியை போடுறா.
சப்ளையர் புத்தி போதா போடுறாரு நாதாரி பையன்.
சரி, ஏசியை போடப்பா.
ஃபேனையும் போட்டு விடுங்க சார். ஒவ்வொன்றா சொல்லணுமா உங்களுக்கு?
டேய் ஃபேனையும் போட சொல்றா.
டேய் அந்த ஃபேனை போட்டு விடுறான்.
அப்புறம் என்ன சார், கல்யாணமா?
எனக்கு கல்யாணம் ஆகி ஏழு மாசம் ஆயிடுச்சுங்க.
ஆயிடுச்சா? சரி, வீட்டுல விசேஷமா?
மூணு காலம் சார் நீங்க. என் பொண்டாட்டி இப்பதான் மூணு மாசம் முழுகாம இருக்கா.
அது இல்லைங்க, இந்த வளகாப்பு காது குத்து.
என்ன சார் லூஸ் தரமா பேசுறீங்க நீங்க? ஒன்பது மாசம் ஆனாதான் வளைகாப்பு, அதுக்கப்புறம் தான் காது குத்து.
டேய் மூஞ்சில குத்துறா.
இருங்க முதலாளி, உங்களுக்கு கௌரவம் பத்தாது, நான் கேட்கிறேன். இங்க பாருங்க, இது ஓட்டக்கடாய் கேட்டரிங் சர்வீஸ். உங்க வீட்டுல கல்யாணம், காது குத்து இந்த மாதிரி ஏதாவது விசேஷம் வந்தா நாங்க சமைச்சு கொடுப்போம்.
வரேன் வரேன், ஏன் அர்ஜென்ட் பண்றீங்க? ரெண்டு இட்லி, ஒரு பொங்கல், ஒரு பூரி செட்டு, ஒரு உளுந்த வடை, எவ்வளவு ஆகும்?
என்ன ஒரு நூத்தம்பது ரூபா வரும். ஆனா இப்ப இங்க இல்ல.
ஐநூறு பேர் கேக்குறேன் நானு.
டேய் ஆடுடா.
இந்தா ஏ இந்தா ஏ இந்தா.
டேய் ஆட சொல்லடா, ஆர்டருக்கு வந்திருக்கான்னு சொன்னேன். சாருக்கு ஒரு கூல்ட்ரிங்க் சொல்லு.
சாருக்கு ஒரு கூல் ட்ரிங்க் சொல்லு.
ஐநூறு பேர்னா இந்த வாட்டர் பாட்டில் வாடகை சேர்த்து பத்தாயிரம் ரூபா வரும். ஐயாயிரம் ரூபா அட்வான்ஸ் கொடுங்க.
ஐநூறு பேருக்கு ஸ்வீட்டு, காரம், பாயாசம், ஐஸ்கிரீமோட சேர்த்து ஃபுல் மீல்ஸ் எவ்வளவு ஆகும்?
ஐயோ சாருக்கு ஒரு பாதாம் பால் சொல்லு.
சாருக்கு ஒரு பாதாம் பால்.
தலைக்கு நானூறு ரூபானாலும் அந்த வண்டி போக்குவரத்துலாம் சேர்த்து முப்பதாயிரம் ஆகும். அட்வான்ஸ் பாஞ்சாயிரம் கொடுத்துருங்க.
ஏய் ஒரு நிமிஷம் இருங்க. ஹலோ, ஏய் புறம்போக்கு பண்ணாட, எவ்வளவு நேரம் நான் பஸ் ஸ்டாண்ட்ல வெயிலே நிக்கிறது? கடுப்பாகி கேட்டரிங் சர்வீஸ்ல ஏசியை போட சொல்லிட்டு இங்க கடலை போட்டுட்டு இருக்கேன். நீ நேரா கிளம்பி இங்க வந்துரு.
சார் ஐநூறு பேருக்கு இட்லி ஃபுல் மீல்ஸ்லாம் சொன்னீங்களே, அது
இதெல்லாம் ஒரு டைம் பாஸ் கேட்டேன் சார். இன்னும் பாதாம் பால் வரல.
இப்ப நீ குடிச்ச தாய்ப்பாலே வரும் பாடுறா.
போடு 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 போது விடுங்க சார், போயிட்டான்.
இருக்காடா
ஐயோ ஒண்ணுக்கு போயிட்டான் சார். போடா போயிட்டு போ. என்ன நாதாரித்தனம் பண்ணிட்டு இருக்கிறான் ராஸ்கல். இருந்தாலும் எச்சிக்கையில காக்கா ஓட்ட மாட்டாரு.
யாருடா?
உங்களை தான் சொல்றான்.
என்னது?
அவனைத்தான் உங்ககிட்ட சொல்றான்னு சொன்னேன்.
சாப்பாடு இருக்கா?
இருக்கு ஒரு குஸ்கா, ரெண்டு தயிர் சாதம்.
டேய் அது நமக்கு வாங்கி வச்சிருக்கிறது, அதை கொடுத்துட்டா நாம என்னத்தை திங்கிறது?
அதானே. ஆமா, குஸ்கா யாருக்கு?
எனக்கு எனக்கு ஒரு பதில சொல்லுங்க.
என்ன உனக்கா?
ஏமா, இது உட்கார்ந்து சாப்பிடுற ஹோட்டல் இல்லம்மா, சமைச்சு கொடுக்கிற ஓட்டக்கடாய் கேட்டரிங் சர்வீஸ்.
ஆர்டர் பண்ணா கிடைக்கும்.
ஓகே, ஒரு செட்டு இட்லி, ஒரு செட்டு ஊத்தாப்பம், ஒரு செட்டு பூரி.
பூரிக்கு கிழங்கா?
இல்ல இல்ல, சட்னி.
இப்ப கிட்னி வேணா கொடுக்குற, வறுத்து சாப்பிடு.
ஏய் ஏய் கடுப்பேத்தாத, என்ன வேணும் சொல்லு.
நான் ஒரு பெரிய ஹோட்டல் வச்சு
பார்த்தாலே தெரியுது.
டேய் கம்னுடா, என்ன வேணும் சொல்லுமா.
என் ஹோட்டலுக்கு நீங்க தான் சாப்பாடு சப்ளை பண்ணணும்.
சூப்பர். ஏமா இத முதல்ல சொல்ல வேண்டியதானம்மா. என்னென்ன ஐட்டம்?
காலையில இட்லி, பொங்கல், வடை.
மத்தியானம்
மத்தியானம் தயிர் சாதம், புளி சாதம், கீரை சாதம், சப்பாத்தி.
நைட்டுக்கு
என்னடா எல்லாம் அம்மா உணவகம் ஐட்டம் மாதிரியே இருக்கு.
அங்கதானே வாங்கிட்டு வரணும்.
என்னது, அம்மா உணவகத்துல இருந்து வாங்கிட்டு வரணுமா?
ஆமா, நீங்க மூணு பேரும் போயிட்டு வாங்கிட்டு வந்து என் ஹோட்டலை வச்சு சப்ளை பண்ண.
எதுக்கு ரெண்டு வேளை?
மூணு வேலைங்க.
இதுல எனக்கு என்ன லாபம்?
உனக்கு ஒன்னும் லாபம் இல்ல, எனக்கு தான் லாபம். அஞ்சு ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து ஐம்பது ரூபாய்க்கு விற்குவேன்.
அப்ப நாங்க சமைக்க வேண்டாமா?
நீங்க ஒன்னும் கிழிக்க வேண்டாம், சப்ளை மட்டும் பண்ணா போதும்.
இரு, இப்பயே சப்ளை பண்றேன். எல்லாம் அந்த விலை கட்டையா புடுறா.
ஐயோ ஐயோ.
ஏன் முதலாளி, சமையலுக்கு தான் ஆர்டர் வரல, பிளேயர் வேலைக்காவது போயிருக்கலாம்ல.
இருடா வருவாங்கடா.
சார் மூணு வாங்கிட்டு போனீங்க, மூணு நாள்ல தரேன்னு சொன்னீங்க, மூணு மாசம் ஆகியும் வரல.
என்ன விஷயம்? என்னது என்னது
என்னையா வரல?
மூணு வாங்கிட்டு போனீங்களே, நாலாவதா ஒண்ணு சேர்ந்து வாங்கிட்டு போயிருந்தீங்கன்னா நான் இங்க வந்திருக்க மாட்டேன்ல.
புரியல. நாலாவது ஒண்ணு சேர்த்து வாங்க சொல்றீங்க, புரியலடா.
அதான்
டேய் டைம் ஆச்சுடா, சீக்கிரம் சொல்லுடா. என்னடா அந்த மூணு, என்னடா அந்த நாலு?
சார், மூணு கரண்டி வாங்கினீங்க, நாலாவது அந்த கடாய் வாங்கல, எப்படி சமைச்சீங்க?
டேய் வர்றவங்களே சமாளிக்க முடியல, நான் எங்கடா சமைக்கிறது?
ஏன் கரண்டியை கொடுங்க, நீங்க சமைக்க வேணாம், ஒன்னியம் வேண்டாம்.
ஐயோ கரண்டி போச்சே.
டேய் கரண்டிக்கு வாடகை கேட்கல.
கரண்டி வந்துச்சு, இன்னும் வாடகை வரலையே.
அப்படியே ஒண்ணு விட்டேன்னு வை. டேய் இந்த ஆளுகிட்ட இருந்து கரண்டி வந்ததே பெருசு, நீ வாடகை வேற கேக்குறியா? கொஞ்சம் விட்டுதுன்னு வச்சுக்கோ, கடாயே லவுட்டிட்டு போயிருப்பாரு.
வாடகை கேக்குறா.
கரண்டி போயிடுச்சு இல்ல, கிளைமேக்ஸ் அவ்வளவுதானே?
ஐ அசுக்கு, அந்த ஆள் வந்தா தான் கிளைமேக்ஸே.
நான் வரட்டுமா?
பண்ணிட்டான் பாரு கிளைமேக்ஸ்.
யாரா இவன்?
இவனும் கலாய்க்கு தான் வந்திருப்பான், நல்லா கடிச்சு விட்டுருங்க.
ம்
யாரா நீ?
இன்னும் கரண்ட் பில்லு கட்டல, வாட்டர் வரி கட்டல, வீட்டு வரி கட்டல.
கட்டு கட்டல தூக்கு போட்டு தொங்கு, இங்கே வந்து உயிர் எடுக்கிற?
என்ன தெரியல?
மூதேவி உன்ன தெரியுது, நீ முன்னாடி நின்னா நான் தான் தெரியல. நான் வந்து நில்லு கேளேன்டா.
என்ன தெரியல?
அததான் கேட்டியாடா, அதுக்கப்புறம் என்ன கேட்கணுமோ அதை கேள்றா.
நான் தான் இந்த பில்டிங் ஓனர். நீ வாடகை கொடுத்தாதான் கட்ட முடியும்.
என்ன ஏன்டா பிடிக்கிற? அவரை புடுறா. என்னடா அவன் இந்த பக்கம் வர்றான்?
அதானே சார், உங்களை பிடிக்கதான் போயிருக்கான், தப்பிச்சு ஓடிடுங்க.
போயிட்டானா?
என்னடா இவரு இந்த பக்கம் வர்றாரு?
ஐயோ அம்மா கேட்டா.
எங்க அவரு?
ஐயோ உங்ககிட்ட இருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு தான் அவர் ஓடி இருக்காரு, போய் புடிச்சிரு.
எங்க?
டேய் என்னடா இந்த ஆள் இப்படி ஓடுறாரு, அந்த ஆள் அப்படி ஓடுறாரு.
அதானே. டேய் நாம ரெண்டு பேரும் பைத்தியக்காரங்களா இல்ல இவங்க ரெண்டு பேரும் பைத்தியக்காரங்களா?
எப்படியோடா இந்த ஓட்ட கடாய் கேட்டரிங் சர்வீஸ்க்கு பூட்டு போட்டாச்சு.
அடுத்தது என்ன பண்ணுவாரு?
அதான் எனக்கும் புரியலையே.
Wait and see.
Sorry boss, இதுக்கு பதிலா ஒரிஜினல் கன் எங்ககிட்ட கொடுத்துருந்தீங்களா
என்ன சுட்டுட்டு ஒரிஜினல் கேட் ஒரிஜினல்
ஆமா, என்னை சுட்டுட்டு கேட்ரிங்.
ஏய் என்னோட போகணுமா?
அப்பதான் கிளாப்ஸ் வரும்.
கிளாப்ஸ் வராது, செருப்பு தான் வரும்.
கிளாப்ஸ் வராதா? கிழிஞ்சு போற செருப்பு தான் வரும். கையில கரண்டியை கொடுத்தீங்க.
இப்போ ஒண்ணும் இல்லை சார், அவர் தான் சொல்லி முடிச்சிருக்காரு. யாரு? அவர் தான் சொல்லி இன்ட்ரோடியூஸ் பண்ணி.
Introduce பண்ணுங்க.
அப்போ அவரை பார்த்தா ஃபுல்லா எடுக்கிறீங்க. எடுத்துட்டு அங்க இருங்க. இவரா
கேட்ட உடனே நைஸா சமய கட்டுல இருந்து எஸ்கேப் ஆயிருவல்ல.
ஏன்டா நல்லது நினைக்க மாட்டீங்களா?
Very good, very good sir.
Action.
முதலாளி.
ஆ ஓகே.
ஏய்.
ஆ
ஏண்டா நல்லதே நினைக்க மாட்டீங்களா?
ஆக்ஷன்.
இருங்கண்ணா.
போலாம் போலாம்.
ஏன்டா நல்லது நினைக்க மாட்டீங்களா?
உங்க கூட இருக்கிறோம்ல.
ம்
சார்
வாங்க வாங்க, என்ன விஷயம்?
சமைக்கணும்.
இந்த எடுத்துட்டு போ.
டேய் கல்லுடா. என்ன விஷயம்?
எங்க வீட்டுக்கு சமைக்கணும். ஆ ஆ.
சமைக்கணுமா? ஏற்கனவே இங்க சமைக்கிறதுக்கு மூணு பேர் இருக்கிறோம்.
ஆ.
கிளம்ப சொன்னனே. ஏடா நீங்க நல்லதே நினைக்க மாட்டீங்களா? நானும் விருந்தாளிக்கு தாங்க கேக்குறேன்.
ஆக்ஷன்.
நானும் விருந்தாளி தாங்க கேக்குறேன்.
காக்கா ஓட்ட மாட்டாரு.
யாரா?
உங்களை தான் சொல்றான்.
டேய்
சாப்பாடு இருக்கா?
ஏன் வந்து உயிரை கொடுக்குறீங்க? யாருனாலும் எங்க கிட்ட கேட்பா, அவன் உங்களை தான் சொல்றான் சொல்றான். என்னது?
ஆக்ஷன்.
அது இல்லைங்க, இந்த வளகாப்பு காது குத்து.
லூஸ் தரமா கேக்குறீங்க. ஒன்பது மாசம் ஆனாதான் முழுவாம இருக்கும்.
வளைகாப்பு.
ஒன்பது மாசம்
என்னங்க நீங்க?
லூஸ் தரமா
லூஸ் தனமா பேசுறீங்க?
இல்ல, என்ன லூஸ் தனமா பேசுறீங்க? ஒன்பது மாசம் கழிச்சு தான் வளைகாப்பு, அப்புறம் காது குத்து.
பூரிக்கு கிழங்கா
சட்னி.
நியாயமா சட்னி. சாரி
இல்ல சட்னி.
ஐயோ எனக்கு தலை சுத்துதே.
என்ன அந்த உருட்டு கடையா?
சப்ளை பண்ணா போதும்னு சொல்லுவேன்.
நல்லா தான் வந்தீங்க, கரெக்டா தான் வந்தீங்க.
சரி, சரி, சரி.
ஒண்ணும் கிழிக்க வேணாம்.
சப்ளை பண்ணா போதும்.
மட்டும் பண்ணா போதும். என்ன ஏன்டா பிடிக்கிற? அவரை புடுறா அப்படின்னு. அவரை புடுறா, அவரை
அவரை
ஐயா, நீ வாடகை கொடுத்தா கட்ட முடியும்.
எப்போ?
என்னடா இந்த பக்கம் ஓடுறான்?
அதானே.
நீங்க தான், அதான் சொல்றேன் நானு.
நானும் ரொம்ப கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கேன், சிரிக்க முடியாம.
நீங்க வந்துருங்க.
இங்க வந்து நான் தொங்குற?
ஐயோ, நான் தான் பில்டிங் ஓனரு. நீங்க வாடகை கொடுத்தா கட்ட முடியும்.
டேய், என்ன ஏன்டா புடிச்சிட்டு இருக்கிற? அவரை புடுறா. என்னடா இந்த பக்கம் ஓடுறான்?
போயிட்டானா?
நக்கா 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 டண்டனக்கா நக்கா.